நாம் இன்று ஒரு பெண் மருத்துவ மிஷனரியை பற்றி பார்க்கலாம். அமெரிக்காவிலிருந்து தமிழ்நாட்டிற்கு வந்த முதல் பெண் மருத்துவ மிஷனரியாகிய ஐடா ஸ்கட்டரை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் நாம் காணலாம். தமிழ்நாட்டில் உள்ள ராணிப்பேட்டையில் மருத்துவ பணி செய்து வந்த அமெரிக்காவை சார்ந்த ஜான் ஸ்கட்டர் மற்றும் அவரது மனைவி சோஃபியா வெல்வெட் ஸ்கட்டர் அவர்களுக்கு 1870 டிசம்பர் 9 ஐடா சோஃபியா ஸ்கட்டர் பிறந்தார். இவர் தனது 8 வயது வரை தமிழ்நாட்டில் ராணிப்பேட்டையில் வளர்ந்து வந்தார். 1877 இந்தியாவில் கோர பஞ்சத்தால் லட்சக்கணக்கான மக்கள் மரித்த அச்சமயத்தில் பசியால் வாடியவர்களுக்கு தனது பெற்றோருடன் இணைந்து உணவு அளிக்கும் பணி செய்து வந்தார் ஐடா. இச்சம்பவம் அவரை மிகவும் பாதித்ததால் தனது படிப்பிற்காக அமெரிக்கா சென்ற ஐடா மீண்டும் இந்தியாவிற்கு வரக்கூடாது என்று தீர்மானித்திருந்தார். ஆனால் உடல்நிலை சரியில்லாத அவரது தாயாரை காண்பதற்காக ஐடா மீண்டும் இந்தியாவிற்கு வர நேரிட்டது. ஐடாவின் இந்திய வருகையை கேள்விப்பட்ட மக்கள் பிரசவ வேதனையால் இருந்த தனது மனைவியை காப்பாற்றுமாறு ஐடாவிடம் உதவி கேட்டனர். ஆனால் ஐடாவிற்கு மருத்துவம் பார்க்க தெரியாததால் தனது தந்தையை அழைப்பதாக கூறினாள். தனது தந்தைக்கு ஒரு ஆண் எப்படி மருத்துவம் பார்க்கக்கூடும், மருத்துவம் பார்க்கக்கூடாது என்று அந்த உதவியை ஏற்க மறுத்து சென்றுவிட்டனர். அந்த இரவு அதை போல் மேலும் 2 நபர்கள் பிரசவ வேதனையால் தவிக்கும் தனது மனைவியை காப்பாற்றும்படி வேண்டினார்கள். ஆனால் அவர்களும் ஐடாவின் தந்தையை உதவி ஏற்க மறுத்து சென்றுவிட்டனர். மறுநாள் அந்த 3 பெண்களும் பிரசவத்தின் போது இறந்து அவர்களுடைய சவ ஊர்வலங்கள் சென்றன. அதை கண்டு ஐடா மிகவும் வருந்தினாள். இந்திய பெண்களின் அவநிலையை குறித்து ஆழமாக சிந்தித்த ஐடா இச்சம்பவத்தை தேவனின் அருட்பணிக்கான அழைப்பாக ஏற்று கருதினாள். மருத்துவம் படித்து மிஷனரி பணியில் ஈடுபட விரும்புவதாக தன்னுடைய பெற்றோரிடம் தெரிவித்தார் ஐடா ஸ்கேட்டர். பின்னர் மருத்துவம் படிக்க அமெரிக்கா சென்ற ஐடா அங்கு பெண்களுக்கு மருத்துவ படிப்பு எதற்கு, திருமணமாகாத பெண் மருத்துவ மிஷனரியாக எப்படி பணியாற்ற முடியும் போன்ற எதிர்ப்புகள் மத்தியிலும் கல்லூரியில் 1895 மருத்துவம் படிப்பில் சேர்ந்தார். பின்னர் மருத்துவம் படிப்பு முடிந்ததும் வேலூரில் பெண்களுக்கான மருத்துவமனை கட்ட வேண்டும் என்ற எண்ணம் ஐடாவிற்கு இருந்தது. மருத்துவமனை தொடங்க 8000 அமெரிக்க டாலர்கள் தேவைப்பட்டது. அதற்காக அமெரிக்கா சென்ற ஐடா ஸ்கட்டர் நிதி திரட்டும் பணியில் ஈடுபட்டார். சொற்ப அளவிலே பணம் சேர்ந்தது. அப்பொழுது ஷால் என்ற முதியவர் 10,000 அமெரிக்க டாலருக்கான காசோலையை ஐடாவிடம் தந்து தனது மனைவி மேரி ஷாலின் நினைவாக வேலூரில் பெண்கள் மருத்துவமனை அமைக்க நிதி அளித்தார். அது மட்டுமல்லாமல் மருத்துவமனைக்கு வேண்டிய கருவிகளை வாங்கவும் நிதி உதவி அளித்தார்.
பின்னர் இந்தியா வந்த ஐடா ஸ்கட்டர் மருத்துவ பணியை உடனடியாக தொடங்கினார். மருத்துவமனையை கட்டும் பணியும் தொடங்கி பணியுடன் தேவனின் சுவிசேஷ பணியையும் செய்ய ஐடா தவறவில்லை. மூட நம்பிக்கையில் மூழ்கி போயிருந்த மக்களின் மத்தியில் மருத்துவம் பார்ப்பது ஐடாவிற்கு மிகவும் சவாலாகவே இருந்தது. அவர் இருட்டோடு எழுந்து தன்னுடைய மருத்துவ பையுடன் கிராமம் கிராமமாக ஒவ்வொரு வீடு வீடாக சென்று மருத்துவ உதவி செய்து வந்தார். ஒரு நாளில் 22 மணி நேரம் கால் கடுக்க நின்றுவிட்டு தினமும் 2 மணி நேரம் மட்டுமே தூங்குவாராம். போதிய பயிற்சி பெற்ற செவிலியர்கள் இல்லாதது ஐடாவின் மருத்துவ பணிக்கு பெரும் தடையாகவே இருந்தது. சில ஆண்டுகள் கழித்து செவிலியர்கள் பயிற்சி பெறும் விதமாக ஒரு செவிலியர் கல்லூரியை நிறுவினார் ஐடா. அவரது முயற்சியால் செவிலியர் கல்லூரி மற்றும் மருத்துவமனையும் உருவாக்கப்பட்டது. கல்லூரி மற்றும் மருத்துவமனைக்கு நிதி திரட்டுவதற்காக பலமுறை அமெரிக்காவிற்கு சென்று வந்தார் ஐடா ஸ்கட்டர். 1948 யூனியன் மருத்துவ கல்லூரியாக இருந்தது கிறிஸ்துவ மருத்துவ கல்லூரியாக தரம் உயர்த்தப்பட்டது. அப்பொழுதுதான் பெண்களுடன் ஆண்களும் மருத்துவம் படிக்க தொடங்கினர். 46 ஆண்டுகள் வேலூர் மண்ணில் தம்மை கரைத்து கொண்ட ஐடா
இந்த உன்னத பணியின் நிமித்தம் 2003ஆம் ஆண்டில் வேலூர் கிறிஸ்தவ மருத்துவக் கல்லூரி, அதாவது உலகத்தில் பிரசித்தி பெற்ற சிஎம்சி வேலூர் மருத்துவமனை 2000 படுக்கைகளுடன் உலகில் மிகப்பெரிய கிறிஸ்தவ மருத்துவமனையாக பெயர் பெற்றது. அதன் மருத்துவ பள்ளி இப்பொழுது இந்தியாவின் முதன்மையான மருத்துவக் கல்லூரிகளில் ஒன்றாக திகழ்கின்றன. டாக்டர் ஐடா ஸ்கட்டர் பணியிலிருந்து 1946 ஆகஸ்ட் 19 ஓய்வு பெற்று கொடைக்கானலில் தனது கடைசி நாட்களை கழித்தார். 1960 மே 24 அன்று ஐடா கொடைக்கானலில் தனது 96 வயதில் தேவனுடைய ராஜ்யத்தை சேர்ந்தார்.
6 வயது வரை மருத்துவ அருட்பணியில் தேவனுடைய அன்பை சேவையாக செய்து தன்னுடைய வாழ்க்கையை தேவனுக்காகவும் தமிழ்நாட்டின் மக்களுக்காகவும் பறைசாற்றினார் ஐடா. நாமும் ஐடாவை போல தேவனுடைய அன்பை மற்ற மக்களுக்கு பறைசாற்றுவோம்.